குழந்தை நட்சத்திரமாக பல்வேறு தமிழ் படங்களில் கலக்கிய பேபி சாரா தற்பொழுது தமிழ் திரையுலகில் ஹீரோயினாக அறிமுகமாக உள்ளாராம். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். ஏ எல் விஜய் இயக்கத்தில் வெளியான தெய்வ திருமகள் திரைப்படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவர் தான் பேபி சாரா. அப்படத்தில் நடிகர் சியான் விக்ரமுக்கு மகளாக நடித்திருந்தார் சாரா. அதில் அவர்கள் இருவருக்கும் இடையேயான தந்தை மகள் உறவு அழகாக காட்டப்பட்டிருந்தது. அது மட்டுமின்றி கிளைமேக்ஸ் காட்சியில் இருவரும் வசனங்களின்றி அன்பை பகிர்ந்து கொள்ளும் அந்த அழகிய தருணத்தை கண்டு கண் கலங்காதவர்களே இருக்க முடியாது. இந்த நிலையில்தான் அந்த அளவுக்கு சிறு வயதிலேயே தன்னுடைய நடிப்பு திறமையாக அசர வைத்தார் சாரா. இதையடுத்து சைவம், சில்லுக்கருப்பட்டி போன்ற படங்களில் நடித்த அவர் கடந்த ஆண்டு மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த பொன்னியின் செல்வன் படத்தில் நந்தினியின் இளம் வயது கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். ஆதித்த கரிகாலனுக்கு ஜோடியாக அவர் நடித்த காட்சிகள் கவித்துவமாக காட்சிப்படுத்தப்பட்டு இருந்தன. அது மட்டுமின்றி பொன்னியின் செல்வன் படத்தில் நடித்து முடித்த கையோடு அவருக்கு ஹீரோயினாக நடிக்கும் வாய்ப்பும் கிடைத்துள்ளது. அதன்படி அவர் ஹீரோயினாக நடிக்கும் திரைப்படத்தை சனா மரியன் என்பவர் இயக்க உள்ளார். அவர் வேறு யாருமில்லை, தமிழில் டுவெல் பி, உள்ளம் கேக்குமே, தாம் தும், உன்னாலே உன்னாலே போன்ற வெற்றி படங்களை கொடுத்த மறைந்த இயக்குனர் ஜீவாவின் மகள்தான். அவர் இப்படம் மூலம் இயக்குனராக அறிமுகமாக இருக்கிறார். இந்த திரைப்படத்தில் பேபி சாராவுக்கு ஜோடியாக சந்தோஷ் என்பவர் நடிக்க உள்ளார். அவர் பொன்னியின் செல்வன் படத்தில் ஆதித்த கரிகாலனின் இளம் வயது கதாபாத்திரத்தில் நடித்தவர். பொன்னியின் செல்வனில் இவர்கள் இருவருக்கும் இடையேயான கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனதால் அவர்களை வைத்தே படம் எடுக்க திட்டமிட்டுள்ளாராம் இயக்குனர் சனா மரியன். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.